ஏய் அப்பா சாமிங்களா, கடன் பிரச்சனை அதிகமாகி போச்சு. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. கடன்காரன் பூரா வந்து நின்னு ஊட்டி பிடிக்கிறான், வட்டி கட்ட முடில. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரில. எப்படி இந்த கடனை அடைக்கிறதுன்னு தெரில. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், ஒரு வழியும் கிடைக்க மாட்டேங்குது. ஆ, ஒரு வழி கிடச்சிச்சுங்க. இந்த கள்ளச்சாராயம் ஒரு ரெண்டு டம்ளர் குத்திங்கன்னா அப்படியே போய் அதை படக்கு மடக்குன்னு குடிச்சுப்புட்டு நான் மாட்டுன்னு செத்து போடுவேன். இந்த கவர்மெண்ட்டு இந்த அறிவிக்கை விட்டது மாரி இந்த ஆளுங்கட்சி ஒரு பத்து லட்சம், இந்த பிஜேபி ஒரு ஒரு லட்சம் தரேன் நீங்கள் அதை, அப்புறம் இந்த எதிர்கட்சி வந்து ஒரு மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் கொடுக்குறேன் நீங்கள், அதெல்லாம் வந்து உடனடியாக லேட் பண்ணாமல் துரிதமாக வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்ருங்க. அக்கௌண்ட் நம்பர்லாம் நம்ம கமெண்டில் போட்டுடுறோம். அப்போ நம்ம வீட்டில் வந்து குட்டி குழந்தைங்க இந்த படிக்கிற மாரிலாம் யாரும் கிடையாது. ஏன்னா அவங்களாம் இருந்தால் இன்னும் உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸ்ட்ரா செலவு, உங்கள் கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு லாபம். அதனால் இதெல்லாம் வந்து லேட் பண்ணாத சீக்கிரம் போட்டு விட்ருங்க. நல்ல நேரம் முடியுது, நான் போய் வந்து கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு வந்துடுறேன்.